சுந்தரத்தோட அப்பாவும் கோவமா வீட்டுக்கு வந்து சுந்தரத்தை பலான்னு அரைஞ்சிட்டாங்க. நாளைக்கு நான் ப்ரொமோல சுந்தரம் வீட்டில் இருக்காங்க. அப்போ பார்த்தீங்கன்னா கோவமா வந்து பார்த்தீங்கன்னா சுந்தரத்தோட அப்பா அரைஞ்சிடுறாங்க. அதை பார்த்துட்டு எல்லாருக்குமே ஷாக்கிங்காக இருக்கு. ஏன்பா என்னப்பா ஆச்சுங்கிறாங்க. ஏன்டா நான் என்னமோ உன்னை நல்லவன் யோகியன்னு நினைச்சா ஒரு பொண்ணோட லைஃபே கெடுத்துட்டேன், நீ மனுஷன் நடாங்கிறாங்க. அப்பா அது உண்மை இல்லைப்பாங்கிறாங்க. ஆமாண்டா உண்மை இல்லை தான்டா, நான் கூட உன்னை என்னமோ நல்லவன் யோகியன் தான் நினச்சிட்டு இருந்தேன், ஆனால் இவ்வளோ பெரிய கேவலமான பொம்பளை பொறுக்கியா இருந்திருக்கேடா அப்படிலாம் சொல்கிறாங்க. அதை கேட்டு சுந்தரத்தால என்ன சொல்றதுன்னே தெரியல. அப்போ பார்த்தீங்கன்னா அவங்க அம்மாவும் நான் இப்போ தானே சம்மந்தி வீட்டுக்கு போயிட்டு வரேன், அவங்க இந்த விஷயத்தெல்லாம் சொன்ன பிறகு என்னால் தாங்க வைக்கலடா, உன்னையடா இந்த வயிற்றுல நான் சுமந்தேன், இவ்வளோ கேவலமான ஒருத்தனா இருந்திருக்கேடா, ஒரு பொண்ணோட லைஃப்பை கெடுத்து உன்னையே நம்பி இருந்த பவானியோட லைஃபையும் கெடுத்து இவ்வளோ பெரிய கேவலமான விஷயத்த பண்ணியிருக்கேடா, உன்னெல்லாம் என் புள்ளன்னு சொல்றதுக்கு எனக்கு அவமானமாக இருக்குடா அப்படிலாம் சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ பார்த்தீங்கன்னா இனி நீ இந்த வீட்டில் இருக்கக்கூடாது, இந்த வீட்டை மட்டும் முதல்ல வெளில போடா, இனி நான் செத்தா கூட என்னை கொல்லி வைக்க கூட நீ இந்த வீட்டுக்கு வரக்கூடாது, முதல்ல வெளில போடா அப்படின்னு சொல்லிட்டேன். அப்போ திடீர்னு பார்த்தீங்கன்னா சுந்தரத்தோட அப்பாவுக்கு ஹார்ட் அட்டாக் மாதிரி வந்துடுது. அப்படியே பார்த்தீங்கன்னா மயக்கம் போட்டு உள்ளே போகிறாங்க. அதை பார்த்துட்டு சுந்தரம் அவங்க அம்மாவுக்கு எல்லாருக்குமே எந்திரிச்சிருக்கு. ஐயோ என்னங்க ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா தூக்க போகிறாங்க. இதோட இந்த ப்ரோமோ முடியுது. இதுக்கப்புறமாச்சும் சுந்தரம் திருந்தி பார்த்தீங்கன்னா மனசாரா பவானிகிட்ட போயிட்டு நான் மன்னிச்சிடு அப்படின்னு சொல்லி மன்னிப்பு கேட்பாங்க. என்ன இதுன்னு வெயிட் பண்ணி பார்ப்போம். இந்த எபிசோட் பற்றி பார்க்கணும்னு நினச்சினா மறக்காம நம்ம பேஜுக்கு லைக் பண்ணிட்டு பேஜை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.